ஹாய் நண்பா, வணக்கம். மே 2025 மாதத்திற்கான மாத நடப்பு நிகழ்வை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மே மாதத்தில் நடந்த முக்கியமான சம்பவங்களை எடுத்து அதில் தேர்வில் வரக்கூடிய பாயிண்டை மட்டும் நான் கொண்டு வந்திருக்கேன். இதை கேள்வி பதிலாக கொண்டு வந்திருக்கேன். மொத்தம் 85 கேள்வி இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக தேர்வில் கேள்விகள் அப்படியே வர வாய்ப்பு இருக்குது. இந்த 85 கேள்வியையும் பார்த்துட்டு இன்னும் மற்ற மாதத்துக்கான வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழு, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு, இதனுடைய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் அலோக் ஜோஷி. இது முக்கியமான நியமனம் அப்படிங்கிறதுனால கேட்க வாய்ப்பு இருக்குது. அலோக் ஜோஷி அவங்கள தான் நியமிச்சிருக்காங்க. காமிகேஸ் அப்படிங்கிற ட்ரோன்களை உருவாக்கியுள்ள நாடு எது? இதற்கான பதில் இந்தியா உருவாக்கியிருக்குங்க காமிகேஸ் ட்ரோன். சோன்கர் அப்படிங்கிற ட்ரோன்களை உருவாக்கியுள்ள நாடு எது? இதுக்கான பதில் துருக்கி. இந்த ட்ரோன்களை தான் பாகிஸ்தான் வந்து இந்த இப்போ நடந்த போரில் பயன்படுத்தினாங்க. இந்தியாவின் 52வது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர்? இதற்கான பதில் PR Gavai. இந்தியாவிலேயே முதல் முறையாக மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டம் என்பதை வெளியிட்ட மாநிலம்? நல்லா கவனிங்க, மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டம், இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்த மாநிலம் ஹரியானா மாநிலங்க, ஹரியானா. 2025 சர்வதேச தொழிலாளர் தினத்தின் கருப்பொருள் என்ன? தொழிலாளர் தினம் மே 1. இந்த ஆண்டின் கருப்பொருள் social justice and decent work, இதுதான் கருப்பொருள். 2024-2025 நிதியாண்டில் நாட்டின் ஜவுளி ஏற்றுமதியில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? சென்ற நிதியாண்டில் முதலிடம் பிடித்த மாநிலம் தமிழ்நாடு. நல்லா கவனிங்க, தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு பிளேஸு ஜவுளி ஏற்றுமதியில். ஸோ கேட்க வாய்ப்பு இருக்குது. ஃபிஃபா மகளிர் உலகக்கோப்பை போட்டி இதை 2027இல் நடத்த உள்ள நாடு எது? இதற்கான பதில் பிரேசில் தான் நடத்திருக்காங்க, பிரேசில். வேவ்ஸ் 2025 என்ற மாநாடு நடக்க உள்ள இடம் நடந்துருச்சுங்க. இதுக்கான பதில் மும்பையில் நடந்தது வேவ்ஸ் மாநாடு. சமீபத்தில் தொடங்கப்பட்டுள்ள தேசிய பூஜ்ய தட்டம்மை ரூபல்லா ஒழிப்பு பிரச்சாரம் இப்போ சமீபத்தில் தொடங்கியிருக்காங்க. இந்த பிரச்சாரத்தின் மூலம் எந்த ஆண்டுக்குள் தட்டம்மை மற்றும் ரூபல்லாவை ஒழிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? இதுக்கான பதில் 2026. 2026க்குள்ள தட்டம்மையையும் ரூபல்லாவையும் ஒழிக்க போகிறாங்க. இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு உதவித்தர மைய பூங்கா அமைந்துள்ள இடம் எது?
இதுக்கான பதில் சத்தீஸ்கரில் அமைஞ்சிருக்குங்க. சத்தீஸ்கர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. இதுக்கான பதில் 2022 செப்டம்பர் 15. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். நாட்டின் முதல் ஆழ்கடல் துறைமுகம் உள்ள மாநிலம் எது? நாட்டின் முதல் ஆழ்கடல் துறைமுகம் அமைக்கப்பட்டிருக்கு. எங்கன்னா கேரளாவில் விழிஞ்சம் அப்படிங்கிற பகுதியில் அமைச்சிருக்காங்க. உலகின் முதல் ஆற்றல் பரிமாற்ற தோட்டம், அதாவது world first energy transmission garden, இது தொடங்கப்பட்டுள்ள பாபுஜி வனம் என்பது எங்கு அமைந்திருக்கிறது? பாபுஜி வனங்க. இது அமைந்திருக்கிற இடம் ஹைதராபாத்தில் அமைஞ்சிருக்கு. ஹைதராபாத். இந்தியாவின் முதல் கப்பல் கட்டுதல், பழுதுபார்த்தல் மற்றும் மறுசுழற்சி கொள்கை 2025 என்பதை அறிமுகப்படுத்தியுள்ள இந்தியாவின் முதல் மாநிலம் எது? ஒரு மாநிலம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பதில் மகாராஷ்டிராங்க. இந்தியாவுடைய முதல் கப்பல் கட்டுதல், பழுது பார்த்தல் மற்றும் மறுசுழற்சி கொள்கை என்பதை கொண்டு வந்திருக்காங்க. மகாராஷ்டிரா கொண்டு வந்திருக்காங்க. இரவு பகல் என்ற வேறுபாடு இல்லாமல் போர் விமானங்கள் தரையிறங்கும் திறன் கொண்ட இந்தியாவின் முதல் விரைவு வழிச்சாலை எது? இரவு பகல் எதையுமே பார்க்க தேவையில்ல, அங்கே போய் ரோட்லேயே போர் விமானங்களை இறக்கலாம். அந்த ரோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கா விரைவு வழிச்சாலை. எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குதுங்க. எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. நாட்டின் முதல் மரபணு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகங்கள் யாவை? நாட்டுடைய முதல் மரபணு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகங்கள். இதுக்கான பதில் டிஆர்ஆர் ரைஸ் 100, பூசா டிஎஸ்டி ரைஸ் 1. இந்த ரெண்டுமே மரபணு திருத்தம் செய்யப்பட்ட நெல் ரகங்கள். இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைம் பண்ணியிருக்காங்க. ஏழாவது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை நடத்திய மாநிலம் எது? இதற்கான பதில் பீகாரில் நடந்துச்சுங்க. பீகாருடைய தலைநகர் பாட்னா, அங்கே தான் நடந்திருக்கு. ஏழாவது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் முதல் இடம் பிடித்த மாநிலம் எது? இதற்கான பதில் மகாராஷ்டிராங்க. முதலிடம் மகாராஷ்டிரா. தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ் புதல்வன் திட்டம். இதுக்கான பதில் 2024 ஆகஸ்ட் 9. 2024 ஆகஸ்ட் 9. சிபிஐ அமைப்பு நடத்திய ஆபரேஷன் ஹாக் 2025 என்பது எதனோடு தொடர்புடையது? இதுக்கான பதில் குழந்தைகள் சைபர் பாலியல் குற்றம் எல்லாத்தையும் தடுக்கணுங்கிறதுக்காக தான் நடத்துனாங்க. சிபிஐ இந்த அமைப்பு நடத்துனாங்க. இது நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. சிபிஐயின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்?
இதற்கான பதில் பிரவீன் சூட். இவரை தான் நியமிச்சிருக்காங்க. சன்சாத் ரத்னா என்ற விருதை பெறும் தமிழக மாநிலங்களவை உறுப்பினர் யார்? சன்சாத் ரத்னா அப்படின்னா மாநிலங்களவையில் வழங்கப்படக்கூடிய விருது. இதை பெறுபவர் CN Annadurai. CN Annadurai. Sanchari Kaveri அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் கர்நாடகா தான் தொடங்கியிருக்காங்க சஞ்சாரி காவிரி. விளையாட்டு வீரர்களின் திறனை மேம்படுத்தும் வகையில் ஸ்டார் அகாதமி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் சென்னையில் தொடங்கியிருக்காங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஸ்டார் அகாதமி எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா எடுத்த நடவடிக்கை என்ன? இதற்கான பதில் operation Sindoor. Operation Sindoor. Operation Bunyan al Marsoos என்பதை தொடங்கிய நாடு எது? இதற்கான பதில் பாகிஸ்தான். நம்ம ஆபரேஷன் சிந்தூர்னு ஆரம்பித்தோம் இல்லையா, அவங்க நம்ம மேலே தாக்குதல் நடத்தினாங்கல்ல, அதுக்கு அவங்க வச்ச பேர் operation Bunyan al Marsoos. Operation Sindoor நடவடிக்கையில் எத்தனை பயங்கரவாத நிலைகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது? இதற்கான பதில் 9 நிலைகள்ங்க. 9 நிலைகள். S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கிய நாடு எது? இதை தான் போரில் இந்தியா பயன்படுத்தினாங்க. இதை உருவாக்கிய நாடு ரஷ்யா. S-400 இதை உருவாக்கிய நாடு ரஷ்யா. அடுத்தது பொறுத்துக. ஆபரேஷன்களையும் எதுக்காக நடத்தினாங்க அப்படிங்கிறதையும் பொருத்தணும். இதற்கான பதில் சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. ஆபரேஷன் பிரம்மா அப்படிங்கிறது மியான்மரில் நிலநடுக்கம் ஏற்பட்டது, அப்போ நம்ம உதவி பண்ணோம். ஆபரேஷன் இந்திராவதி என்பது ஹைட்டி கலவரம் ஏற்பட்டது, அப்போ நம்ம உதவி பண்ணணும். ஆபரேஷன் தோஸ்த் அப்படிங்கிறது சிரியா துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்டது, அப்போ நாம் உதவி பண்ணணும். ஆபரேஷன் காவிரி அப்படிங்கிறது சூடானில் கலவரம் ஏற்பட்டது, அப்போ நாம் உதவி பண்ணணும். இந்த ஆபரேஷன்களை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. சமீபத்தில் ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆபரேஷன் சங்கல்ப் இது எங்கே நடத்துனாங்கன்னா சத்தீஸ்கரில் நடத்துனாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் தொடங்கப்பட்ட நாள் என்றைக்கு? நல்லா கவனிங்க, நம்மை காக்கும் 48 திட்டம் மிக முக்கியமான திட்டம். இதை 2021 டிசம்பர் 18ஆம் தேதி தொடங்கினாங்க. 2021 டிசம்பர் 18. ஐநா மனித வளர்ச்சி குறியீடு 2023, இதில் இந்தியாவுடைய இடம் என்ன? இதுக்கான பதில் 130வது இடம், 130. 2023 ஐநா மனித வளர்ச்சி குறியீட்டின்படி இந்தியாவின் மனித சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகளாக அதிகரித்துள்ளது? இதுக்கான பதில் 72 ஆண்டுகள். சூரிய சக்தியால் முழுமையாக இயங்கும் முதல் சட்டமன்றம் எது?
இதுக்கான பதில் டெல்லி சட்டமன்றங்க. சூரிய சக்தியால் முழுமையாக இயங்கும் முதல் சட்டமன்றம். 2024-2025 நிலவரப்படி உலகளவில் இரும்புத்தாது உற்பத்தியில் இந்தியாவின் இடம் என்ன? இதற்கான பதில் 4வது இடங்க. இந்தியா 4வது இடம். 2024-2025 நிலவரப்படி உலகளவில் அலுமினியம் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் என்ன? இதுக்கான பதில் 2வது இடம். இரும்புனா 4வது இடம், அலுமினியம்னா 2வது இடம். கேர் எட்ஜ் மதிப்பீட்டின்படி இந்தியாவின் சிறந்த செயல்திறன் கொண்ட பெரிய மாநிலம் எது? இது ஒரு அமைப்பு. இவங்களுடைய ரேங்க் படி சிறந்த செயல்திறன் கொண்ட பெரிய மாநிலம் மகாராஷ்டிராங்க. மகாராஷ்டிரா. 2023 ஐநா மனித வளர்ச்சி குறியீட்டில் முதலிடம் பிடித்த நாடு எது? இதற்கான பதில் ஐஸ்லாந்து. முதலிடம் ஐஸ்லாந்து. உலக விண்வெளி ஆய்வு மாநாடு நடந்த இடம் எது? உலக விண்வெளி ஆய்வு மாநாடு நடந்த இடம் டெல்லியில் நடந்துச்சுங்க. டெல்லி. எந்த ஆண்டுக்குள் இந்தியா சொந்தமாக விண்வெளி நிலையத்தை அமைக்க உள்ளது? இதற்கான பதில் 2035ங்க. 2035க்குள்ள விண்வெளியில் சொந்தமாக நம்ம ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்க போகிறோம். 6வது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடைபெற்ற நாடு எது? இதற்கான பதில் தாய்லாந்து. 6வது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு. உலக செஞ்சிலுவை சங்க தினம் கொண்டாடப்படும் நாள் என்றைக்கு? மே 8ங்க. உலக செஞ்சிலுவை சங்க தினம். உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது? இதுக்கான பதில் அர்னாலா. INS Arnala. உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். 267வது போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இதற்கான பதில் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட். இவர் முதல் அமெரிக்கர், சரிங்களா? அதனால் நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. சமீபத்தில் முதல்வரால் துவங்கப்பட்ட அரசு மாதிரி பள்ளி அமைந்துள்ள இடம் எது? இதற்கான பதில் திருச்சிங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. தமிழக அரசின் நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2022 டிசம்பர் 19. நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டம். தமிழ்நாடு அரசின் பசுமை பள்ளி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2023 ஜனவரி 19 பசுமை பள்ளி திட்டம். தமிழ்நாடு அரசின் எண்ணும் எழுத்து திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2022 ஜூன் 13. இந்தியாவிலேயே அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்ட மாநிலமாக உள்ளது எது? நல்லா கவனிங்க, அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் எங்கே இருக்குது? மத்திய பிரதேசத்தில் தாங்க இருக்குது. மத்திய பிரதேசம். முத்தமிழர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ள இடம் எது? கலைஞர் பேரில் அமைச்சிருக்காங்க, திருச்சியில் அமைச்சிருக்காங்க. திருச்சி. கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது?
இதற்கான பதில் 2021 செப்டம்பர் 9. மக்களை தேடி மருத்துவ திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? மக்களை தேடி மருத்துவ திட்டம் 2021 ஆகஸ்ட் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டது. சமீபத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பு ஆலை அமைக்கப்பட்டுள்ள இடம் எது? பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பு ஆலை அமைஞ்சிருக்கிற இடம் லக்னோவில் அமைச்சாங்க, லக்னோ. தேசிய தொழில்நுட்ப தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதுக்கான பதில் மே 11, தேசிய தொழில்நுட்ப தினம். சமீபத்திய கணக்கெடுப்பின்படி உலகின் மிக அதிகமாக பனிச்சிறுத்தை வாழும் இடம் எது? உலகிலேயே அதிக அளவுக்கு பனிச்சிறுத்தை வாழும் இடம் லடாக்கில் தாங்க இருக்குது, லடாக். 2025ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிக கழுகுகள் வாழும் மாநிலம் எது? கழுகு வாழும் மாநிலம் மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசம். இந்திய இராணுவம் ஆபரேஷன் கெல்லர் என்பதை எங்கு தொடங்கியுள்ளது? ஆபரேஷன் கெல்லர். இதுக்கான பதில் ஜம்மு காஷ்மீர். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பின் பெயர் என்ன? ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு. இதுக்கான பதில் பார்கவாஸ்திரா, பார்கவாஸ்திரா. 58வது ஞானபீட விருதை பெற்றவர் யார்? 58வது விருது பெற்றவர் ஜகத்குரு ராமபத்ராச்சாரியா. அடுத்த கேள்வி, சாம்பி எரிமலை எந்த நாட்டில் அமைந்துள்ளது? சாம்பி எரிமலை. இதுக்கான பதில் பொலிவியா அப்படிங்கிற நாட்டில் அமைஞ்சிருக்கு. 59வது ஞானபீட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? இதுக்கான பதில் வினோத்குமார் சுக்லா. 2025ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருதை பெற்றவர் யார்? ஔவையார் விருது. இதுக்கான பதில் யசோதா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் போடுற பாசிட்டிவான கமெண்ட்டு, நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறது தான் எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. முடிஞ்சால் எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி யூடியூப்பில் ஹைப் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்காங்க, அதையும் முடிஞ்சால் பண்ணிவிடுங்க. சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். சமீபத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தோல்வியடைந்த இஸ்ரோவின் திட்டம் என்ன? இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான பதில் PSLV C61 EOS 09. இதுதான் தோல்வியடைந்த திட்டம். 2024-2025 நிதியாண்டில் அரிசி ஏற்றுமதியில் உலகளவில் இந்தியாவின் இடம் என்ன? இதுக்கான பதில் முதலிடங்க. நல்லா கவனிங்க, அரிசி ஏற்றுமதியில் இந்தியா முதலிடம். 2024-2025 இந்தியாவில் வேளாண்மை, பால்வளம், மீன்வளத்துறை ஆகியவற்றில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? இதுக்கான பதில் தமிழ்நாடுங்க. வேளாண்மையில் முதலிடம், பால் வளத்தில் முதலிடம், மீன்வளத்துறையில் முதலிடம். 2035க்குள் நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க ஒப்பந்தம் செய்துள்ள நாடுகள் யாவை?
இதுக்கான பதில் சீனாவும் ரஷ்யாவும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. 2035க்குள்ளே நிலாவில் போய் அணுமின் நிலையம் அமைக்க போகிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மதயானை என்ற நூலை எழுதியவர் யார்? தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மதயானை இந்த நூலை எழுதியவர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அடுத்த கேள்வி, எந்த ஆண்டுக்குள் 100 ஜிகாவாட் அணுமின் உற்பத்தி செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது? இதுக்கான பதில் 2047க்குள்ள 100 ஜிகாவாட் அணுமின் உற்பத்தியை நம்ம அடைய போகிறோம். அதே மாதிரி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா வந்து இந்த பருவநிலை மாற்றத்தை தவிர்ப்பதற்காக இந்த ஆண்டுக்குள்ளே நாங்கள் ஜீரோ கார்பன் உமிழ்வுக்கு வரப்போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண்டை வந்து டார்கெட்டாக வச்சுருக்காங்க. அது எந்த ஆண்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. 100% முழு கல்வி அறிவு பெற்ற நாட்டின் முதல் மாநிலம் எது? இதற்கான பதில் மிசோரம். மிசோரம், கேரளான்னு போட்டக்கூடாது, மிசோரம். சர்வதேச யோகா தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதுக்கான பதில் ஜூன் 21 சர்வதேச யோகா தினம். 2025ஆம் ஆண்டுக்கான புக்கர் பரிசு வென்ற இந்திய பெண் எழுத்தாளர் யார்? இதற்கான பதில் பானு முஸ்தாக் புக்கர் பரிசு வாங்கினாங்க. ஜெர்மனியில் நடைபெற்ற ஜீனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? இதற்கான பதில் கானக். கானக். இந்தியாவின் 86வது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்றவர் யார்? 86வது கிராண்ட் மாஸ்டர். இதுக்கான பதில் LR Srihari. 2025 மே மாதத்தில் வங்கக்கடலில் உருவான மந்தா என்ற புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? மந்தா அப்படிங்கிற பெயரை வைத்த நாடு தாய்லாந்து. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாவது கட்டம் துவங்கப்பட்ட இடம் எது? 2024 நவம்பர் மாதத்தில் தொடங்கினாங்க. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாவது கட்டம். இதுக்கான பதில் அரியலூரில் இருக்கிற வாரணவாசி அப்படிங்கிற ஊரில் தொடங்கினாங்க. கோல்டன் ஸ்டோம் என்ற அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பை உருவாக்கியுள்ள நாடு எது? கோல்டன் ஸ்டோம். இதுக்கான பதில் அமெரிக்கா தான் உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கோங்க, இஸ்ரேல் வந்து அயன் ஸ்டோம் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. அயன் ஸ்டோம் அப்படின்னா இஸ்ரேல், கோல்டன் ஸ்டோம் அப்படின்னா அமெரிக்கா. மினிட்மேன் 3 என்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை உருவாக்கியுள்ள நாடு எது? மினிட்மேன் 3 இதை உருவாக்கியுள்ள நாடு அமெரிக்கா. உலகின் எத்தனையாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது? மே மாதம் நடந்ததுங்க. இதுக்கான பதில் 4வது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு இந்தியா. மே மாத நிலவரப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. 4வது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு இந்தியா. 2025ஆம் ஆண்டுக்கான உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு நடத்திய நாடு எது? எந்த நாட்டில் நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை நெதர்லாந்து. நாட்டின் முதலாவது 9000 HP திறன் கொண்ட ரயில் இன்ஜின் தயாரிக்கப்பட்டுள்ள இடம்?
9000 HP power இருக்குதுங்க. இதுக்கான பதில் குஜராத்தில் தயாரிச்சிருக்காங்க. 2024இல் காற்று மற்றும் சூரிய மின் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடாக மாறியுள்ளது? காற்று, சூரிய மின் உற்பத்தி இந்த ரெண்டுலேயும் இந்தியா மூன்றாவது இடம். காற்று உற்பத்தி, சூரிய மின் உற்பத்தி ரெண்டுலேயுமே இந்தியா மூன்றாவது இடம். உலகின் மிக உயர்ந்த தெளிவுத்திறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு அமைப்பை உருவாக்கிய நாடு எது? இதற்கான பதில் இந்தியா தாங்க உருவாக்கியிருக்கு. உலகின் மிக உயர்ந்த தெளிவுத்திறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருது பெற்ற தமிழக செவிலியர் யார்? இதற்கான பதில் கே அலமேலு மங்கையர்கரசி. கே அலமேலு மங்கையர்கரசி. கடைசி கேள்விங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த ஜூன் மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை நான் லிங்காக கொடுத்துருக்கேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் கிடச்சிரும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டை செக் பண்ணி பாருங்கள், அதுலேயும் லிங்க் கொடுக்குறேன். கடைசி கேள்வி, பொது கணக்கு குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் KC Venugopal. KC Venugopal. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.